அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க போகும் பலன் என்ன, சாதகமா பாதகமா, அது மட்டும் இல்லாம இந்த வாரம் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருவும் கன்னி ராசியில் கேதுவும் குலாம் துலாம் ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் இரு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் செவ்வாய் மற்றும் புதனோடு சஞ்சரிக்க இருக்கிறாரு. தனுசு ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இதன் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் அனுஷம் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்குரிய புதன் ஆறாம் இடத்தில் செவ்வாயோடு இணைந்திருக்கிறாரு. இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு இவர்களுடன் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்க இருக்காங்க. மூன்றுக்குரிய சூரியன் ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கிறாருங்க. பஞ்சமாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று குருவால் பார்க்கப்படுகிறாருங்க. இவையெல்லாம் மிக ஒரு நல்ல ஒரு அமைப்பு என்றுதான் மிதுன ராசினியர்களுக்கு சொல்ல வேண்டுங்க. இதனால் குடும்ப உறவுகள் நன்றாக இருக்குங்க. குறிப்பாக அஷ்டம சனி வார இறுதியில் மாறுவது மிக நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இடையில் வந்த சிறு கோளாறுகளும் நீங்கி இனி சுபிக்ஷமான வாழ்வு பிறக்குங்க. குரு பதினொன்னில் இருப்பதாலும் அவர் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதாலும் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற இருக்குது. எடுத்த காரியங்கள் நிறைவேறுங்க. தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்குங்க. எதிர்காலம் பற்றிய பயம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மனதில் தன்னம்பிக்கை பிறக்க இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாயும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அதன் பிறகு அவரால் எந்த நம்பிக்கையும் எதிர்பார்க்க இயலாதுங்க. இந்த வாரம் முழுவதுமே குரு சாதகமாக இருக்கிறாருங்க. ராகு அனுகூலமாக இல்லைங்க. அஷ்டமத்தில் சனி தொடர்கிறாரு. ராசிநாதனான புதனும் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. எனவே இந்த வாரத்தில் வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. காரணம், உங்களுக்கு தேவையான பண உதவி என்பது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைத்து விடுங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. பலருக்கு சிறு அளவில் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை பாதித்தாலும் தேவையில்லாத வாக்குவாதம், கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த அந்யோன்ய குறைவு அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது எதிர்பாராத உதவிகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஒத்தி போடுவது நல்லதுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினர் இந்த திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் விரயத்தில் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இந்த கிரக நிலைகளின் போது சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. அஷ்டம ராசியில் சனி பகவான் இருப்பினும் பாக்கியஸ்தானமும் அவரது ஆட்சி வீடுமான கும்பத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த இன்னல்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உடல் நலன்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கேதுவினுடைய நிலையினால உறவினர்களுடன் கருத்து வேற்றுமை, வாக்குவாதம் ஏற்பட்டு வந்த நிலையில அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சனி பகவானால் ஏற்பட்டுள்ள அஷ்டம சஞ்சார தோஷம் சற்று குறைய ஆரம்பித்திருக்குதுங்க. அனுகூலமான கிரக நிலையாகுங்க. அலுவலகத்தில் நிலவிய கெடுபிடி குறைய இருக்குது. ஒரு சிலருக்கு வேலையில் மாற்றமும் ஏற்படுங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் மாற்றத்தின் காரணமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சக ஊழியர்கள் ஒருவரால் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. கிரக நிலைகள் அவற்றை எடுத்து காட்டுதுங்க. சனி பகவானால் ஏற்பட்ட தோஷம் சிறிதுதான் குறைந்துள்ளதுங்க. ஆதலால் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவரிடமும் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. சிலர் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க நேரிடுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமை, நிதானம் மிக மிக அவசியங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக வர்த்தகம் அபிவிருத்தி அடையுங்க. போட்டிகள் குறையுங்க. சந்தை நிலவரம் அனுகூலமாக மாறுவதை அனுபவத்தில் பார்க்கலாங்க. புதிய வியாபார துறைகளில் அளவோடு முதலீடு செய்யலாங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஏற்றுமதி வர்த்தக நிறுவனங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் லாபம் ஒரே சீராக நீடிக்க இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் கடந்த சில வார இந்த வாரங்களுக்கு இல்லை என்பதால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் அனுகூலமாக இல்லைங்க. வருமானத்திற்குள் வசதிகளை குறித்து கொள்ள வேண்டியது இல்லைங்க. எதிர்பார்க்கும் வாய்ப்புகளை காரணமின்றி தள்ளி போகுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு நிதியுதவி கிடைப்பதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. அதே மாதிரி அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையினருக்கு அரசியல் துறைக்கு தொடர்புடைய அனைத்து கிரகங்களும் இந்த வாரம் முழுவதுமே சிறிதளவு அனுகூல நிலையில சஞ்சரிப்பதால கட்சியில் அதிக நன்மைகளை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்க முடியுங்க. கட்சி பிரமுகர்கள் எவரையும் முழுமையாக நம்பாமல் இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்குங்க. அல்லது மேல்மட்ட தலைவர்கள் மற்ற பற்றியோ உங்களுடைய சொந்த கருத்துக்களை பற்றியோ சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின்படி மிகவும் சாதாரண ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆசிரியர்களுடைய உதவியும் சக மாணவர்களுடைய சிலருடைய வாக்கும் வாக்குவாதம் ஏற்படக்கூடாங்க. கூடுமான வரையில் தவிர்க்க முயற்சி செய்யுங்க. நினைவாற்றலும் கிரகிப்பு சக்தியும் திருப்திகரமாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது எழிலில் சூரியன் இருப்பதால் தேவையில்லாத பிரச்சனைகளும் அலைகளும் சிலம் ஏற்படுங்க. அதனால் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மை தீமை ஏற்படாதுங்க. மனதில் சோர்வு ஏற்படுங்க. இது மாதிரியான நேரங்களில் மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக நல்லது. ராசினியர்களுக்கு மேலும் பல எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் மாலையில் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மண் அகலில் ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.